எல்லாருக்கும் வணக்கங்க. vidaamuyarchi vidaamuyarchi vidaamuyarchi. So விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட்டு தான் இப்போ எல்லாருமே வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா எக்ஸாக்டாக வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தெளிவாக புரிய வந்துடும். ஸோ lyca ப்ரொடக்ஷனோட தயாரிப்பில் ரெடியாகி இருக்கிற vettaiyan ஓட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து. ஸோ அக்டோபர் பத்து இந்த படத்தோட ரிலீஸாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று விடாமுயற்சியோட ரிலீஸ் இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் ஆனால் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் என்னென்னா தலை தீபாவளி இல்லை அப்படிங்கிற மாதிரி கிடச்சிருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து தயாரிப்பாளர் சைட்லேருந்து அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு கிடையாது, அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான். பட் ஆனால் வந்து கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் இப்படி தான் பேசிக்கிறாங்க. ஸோ தலை தீபாவளி கிடையாதுப்பா, வேற ஒரு மந்தில் தான் இந்த படத்தோட ரிலீஸ் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ தெரியல என்ன நடக்குது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் கூட வந்து நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியல. பட் ஆனால் வந்து என்னால் சும்மா இருக்க முடியல. அதனால் வந்து அலசி ஆராய்ஞ்சி பார்த்ததில் எனக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிச்சு. இவங்க ஏன் தீபாவளிக்கு வரல அப்படிங்கிற ஒரு விஷயமும் எனக்கு வந்து தெரிய வந்துச்சு. ஸோ இன்னும் இந்த படத்தோட அந்த ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறது இதுதாங்க முக்கிய காரணம். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. ஸோ பிக்சருக்கு தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இந்த வேலையும் இன்னும் ரெண்டு மூணு நாளில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த படம் சம்மந்தமான ஒட்டுமொத்த பின்னணி வேலைகளும் அதுக்கப்புறம் மகிழ் திருமேனி அவர்கள் ஆரம்பிச்சிருவார். ஆஸ் யூஸ்வல் வந்து vidamuyarchi எடிட்டிங் ஒர்க்கும் விஎஃப்எக்ஸ் ஒர்க்கும் போயிட்டுருக்கு, அது ஒரு சைடு. பட் ஆனால் வந்து கம்ப்ளீட்டாக இந்த படத்தோட பின்னணி வேலைகளை மகிழ் திருமேனி இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து ஆரம்பிப்பார் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. இது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட ஒட்டுமொத்த பணிகளுமே முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை நீங்கள் அறிவிக்கணும் அப்படின்னு வந்து தல அஜித் சொல்லியிருக்காப்புல. ஏன்னா அப்போ தான் வந்து ப்ரெஷர் இல்லாமல் ஒர்க் பண்ண முடியும். ஸோ ரிலீஸ் டேட்டை வந்து நம்ம மைண்டில் வந்து வச்சுக்கிட்டு ஸோ அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணிவிட்டு ஸோ ஐயோ ரிலீஸ் டேட் வந்துருச்சு, ஐயோ ரிலீஸ் டேட் வந்துருச்சு, ஸோ சீக்கிரம் முடிக்கணும் சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வச்சிங்களேன், கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல தப்புகள் நடக்கும். ஸோ அந்த தப்பு நமக்கு அந்த சமயத்தில் வந்து தெரியாமல் கூட போகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்படியே அந்த தப்போட எந்த ஒரு திருத்த திருத்தங்களும் இல்லாமல் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணால் உண்மையிலே வந்து படத்தோட அந்த மதிப்பீடு வந்து மக்கள் மத்தியில் குறைக்கப்படலாம். ஸோ இப்படியாப்பட்ட தப்புகள் எதுவுமே வந்து நடக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இவங்க நிதானமாக இப்போ வரைக்கும் ரிலீஸ் டேட்டை சொல்லாமல் இருக்காங்க. ஏன்னா படத்தோட எந்த ஒரு வேலையும் இன்னும் முடியல. ஸோ ஷூட்டிங் வேலை மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த படத்தோட ரிலீஸ் எப்போ இருக்க போகுது? ஸோ ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த படம் வந்து ரிலீஸே ஆகாதா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுமா? ஏன்னா படத்தோட வேலைகளே வந்து இன்னும் முடியாத பட்சத்தில் இன்னும் ஏகப்பட்ட வேலைகள் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிக்கிறதுக்கு எப்படியும் வந்து இவங்களுக்கு வந்து டைம் எடுக்கும். ஸோ அப்படி இப்படின்னு கணக்கு கூட்டி கழித்து பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் விடாமுயற்சியோட ரிலீஸாக இருக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து இப்போ வரைக்கும் நினச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அது வந்து பொய்யான ஒரு நினப்பு மட்டும்தான். ஏன்னா இந்த படத்தோட கம்ப்ளீட் ஷூட்டிங் வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ பின்னணி வேலை முடிகிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் வந்து முப்பதுலேருந்து நாற்பது நாள் வரைக்கும் தான் வந்து டைம் எடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் இவங்க ரிலீஸுக்கு தயாராகிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் படத்தோட டீசர் வரும், கிளம்ஸ் வீடியோ வரும், ஃபஸ்ட்டு சிங்கிள் வரும். அதுக்கப்புறம் படம் சம்பந்தமான ப்ரொமோஷனை lyca ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து நான் தேடி அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததில் ஏகப்பட்ட பிளாட்ஃபார்மில் ரீசெக் பண்ணி பார்த்ததில் விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட்டு இந்த மந்த்து அப்படி இல்லைன்னா இந்த மந்த்து கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ நான் உறுதியாக சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிற நான் தேடி கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். இந்த விஷயம் நான் இப்போ சொல்கிற எந்த ஒரு விஷயமும் தயாரிப்பாளர் சைட்லேருந்து அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு கிடையவே கிடையாது. இதை நல்லா மைண்டில் வச்சுங்க. ஏன்னா இது வந்து அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான், அஃபிஷியல் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையிலே எனக்கு செம ஷாக்கிங்காக இருந்துச்சு. இது என்னப்பா தலை தீபாவளின்னு இங்கே நிறைய பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா நவம்பர் மாதம் அக்டோபர் மாதம் இவங்க வந்து ரிலீஸ் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். எல்லா விஷயத்தையும் நான் வந்து படித்து பார்த்ததில் இதுதான் வந்து உண்மைங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஏகப்பட்ட இடத்துல வந்து ரீசெக் பண்ணப்போ சா சாலிடாக கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இது. பட் ஆனால் வந்து vidamuyarchi படம் எப்போ வந்தாலும் எந்த மாதம் வந்தாலும் அதிர் புதிர் வந்து சம்பவம் பண்ணும்போது அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா படத்தில் வந்து விஷயம் இருக்குது. இருந்தாலும் வந்து அந்த ஃபெஸ்டிவல் டைமில் தனக்கு பிடிச்ச நடிகரோட படத்தை தேட்டரில் பார்த்து செலிப்ரேட் பண்ணுற அந்த வைப் இருக்குல்ல, அது உண்மையிலே வந்து ஒவ்வொரு சினிமா ரசிகர்களுக்குமே வந்து அவ்வளோ பிடிச்ச ஒரு விஷயம். அந்த ஒரு நொடி, அந்த ஒரு நிகழ்வு ஒவ்வொரு சினிமா ரசிகர்களுக்குமே ஒவ்வொரு வருஷமும் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு அனுபவம் மிக்க ஒரு நாளை ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் இந்த தடவை மிஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் வந்து ரஜினிகாந்த் ஃபேன்ஸ் வந்து உண்மையிலே வந்து கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அக்டோபர் பத்தாம் தேதி vettaiyan ஓட வருகை. ஸோ தீபாவளி வரைக்கும் vettaiyan ஓட ஆர்ப்பரிப்பு இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து செலிப்ரேஷன் உச்சியிலே வந்து போயிடுவாங்க தலைவர் ரஜினிகாந்த் ஃபேன்ஸ். பட் ஆனால் வந்து சினிமா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ரஜினி சார் படத்துக்கு அப்புறமா தல அஜித்தோட படத்தை பெருசாக எதிர்பார்க்குறாங்க. ஸோ தளபதி விஜயோட படம் வந்து ரஜினி சார் படத்துக்கு முன்னாடியே வருது. ஸோ ஆரம்பம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் மூடை க்ரியேட் பண்ணுறதே வந்து விஜய் இவங்களோட கோட் திரைப்படம் தான். கிட்டத்தட்ட வந்து ஆனால் தீபாவளிக்கு வரும்னு தான் எதிர்பார்க்குறோம். பட் ஆனால் வர மாதிரி தெரியல. நவம்பர் அக்டோபர் மாதம்தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிற படங்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. அந்த லிஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய லிஸ்ட்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன லிஸ்ட்டு தான். அமரன் திரைப்படம் சிவகார்த்திகேயனோட நடிப்பில் கமல் சாரோட தயாரிப்பில் ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளிக்கு வராங்க. அதே மாதிரி ஜெயம் ரவி பிரதர், ஸோ இந்த படமும் வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று வராங்க. ஸோ இந்த ரெண்டு படத்தை தவிர்த்து இன்னும் ரெண்டு மூணு படங்கள் வந்து தீபாவளிக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து பிரதீப் ரங்கநாதன், விக்னேஸ்வரன் இவங்க கூட்டணியில் ரெடி ஆகிட்டு இருக்கிற அது என்னப்பா அது இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸாக சம்திங் என்ன லவ் இன்சூரன்ஸ், இந்த படம் வந்து தீபாவளிக்கு வரதா பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு மத்தியில் விடாமுயற்சியோட ரிலீஸ் இருந்துச்சுன்னா உண்மையிலே வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கேள்வியாக இருந்துச்சு. அதே சமயம் kanguva படத்தோட ரிலீஸ் தீபாவளிக்கு இருந்துச்சுன்னா என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அடுத்த ஒரு கேள்வியாக இருந்துச்சு. பட் kanguva படத்தோட ரிலீஸ் வந்து தள்ளி போச்சு. ஸோ அடுத்த ரிலீஸ் டேட்டை இவங்க எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதே சமயம் விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தீபாவளிக்கு இல்லை. ஸோ நவம்பர் டிசம்பர் மாதம் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது. So Lyca production cut and ரைட்டாக ஒரு முடிவை இன்னும் அவங்க எடுக்கலை. ஸோ படத்தோட வேலைகள் முடியாதனால இன்னும் அந்த ரிலீஸ் டேட்டை பற்றி இவங்க யோசிக்கவே இல்லை. ஸோ இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ எனிவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விடாமுயற்சியோட ரிலீஸ் இருக்க தான் போகுது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குட் பேட் அக்லி படத்தோட ரிலீஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் பொங்கலுக்கு அது இருக்குமா இல்லையான்னு நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட் வந்து எந்த டேட்டில் வருது, எந்த மந்தில் வருது, அதை வச்சு தான் குட் பேட் அக்லி படம் வந்து பொங்கலுக்கு வருமா வராதா அப்படிங்கிறத நம்மளால் வந்து கணிக்க முடியும். ஆஸ் யூஸ்வல் தள்ளி போகிறதுனால இங்கே பல பேர்த்துக்கு வந்து அதிருப்தி ஏற்படலாம். இது என்னப்பா இதே ஒரு வேடிக்கையாக இருக்குது, தமிழ் சினிமாவில் எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லையே, பிளானிங் இல்லாமல் இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். பட் ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாமே யார் கையிலையுமே கிடையாது. ஸோ வேலைகள் எந்த ஒரு படத்துலையும் முடியாதனால தான் இப்படி வந்து இழுபறி நடக்குது. ஸோ அந்த வகையில் தான் விடாமுயற்சியோட வேலைகளும் நடக்கலை, அதனால தான் இவ்வளோ இழுபறி நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரமே lyca ப்ரொடக்ஷன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு உங்களை மாதிரியே நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா?